அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டைமில் சாப்பிடக்கூடிய சாட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து மசாலா பூரி பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் எப்படி செய்யணுன்ட்டு. இப்போ நான் வந்து இது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து 100 கிராம் பட்டாணி, அதாவது ஊற வைக்கிற பட்டாணி, அதாவது காஞ்ச பட்டாணி வாங்கி இந்த மாதிரி நல்லா ஒரு 8 மணி நேரம் நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து அவிச்சு அவிக்கலாம். 8 மணி நேரம் நல்லா 8 மணி நேரம் 10 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். இதோட ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து அதை 4 துண்டாக நறுக்கி இதில் வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு நம்ம இப்போ குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கரில் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சாச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம், ஒரு டேஸ்ட்டுக்காக வேண்டி. ஏன்னா பட்டாணியில் உப்பு இருக்காது இல்லையா, அதனால் உப்பு சேர்த்துக்குவோம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இதை வந்து ஒரு நல்லா 4 விசில் விட்டு வேக விட்டு நம்ம எடுத்துகிட்டு அப்புறம் இதுக்கு இப்போ அரைக்கிற பொருளை பார்க்கலாம். நம்ம ஈவினிங் டைமில் வெளியில் போனோம்னா நம்ம வந்து மசாலா பூரி, பேல் பூரி அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிடுவோம். நம்ம இப்போ அதை தான் வீட்டில் மசாலா பூரி செய்ய போகிறோம். நான் அந்த பூரி வந்து ரெடிமேடாக அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெய் காய வச்சு பொரிச்சிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அரைக்கிறதுக்கு மட்டும் ஒரு பேஸ்ட்டு அரைக்கணும், அதை ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 2 பெரிய வெள்ளைப்பூடு, ஒரு 2 துண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் மல்லி, ஒரு இந்த காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகா, நான் 3 மிளகா எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக புதினா, அவ்வளோதான் தொட்டியில் இருந்துச்சு, அதை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது மட்டும் இப்போ நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து கடாய் காய வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் வதக்கிட்டு அரைச்சோம்னா சீக்கிரம் அந்த பச்சை வாசம் போயிடும். அதனால் இதை இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, வெங்காயம், இது கூட தக்காளி நம்ம சேர்த்துருவோம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நீங்கள் முன்னாடியே இந்த மாதிரி சாயங்காலம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு பூரியை உடச்சி இந்த பட்டாணி குருமா மட்டும் வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா பட்டாணி குழம்பு, அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு அந்த பூரி இருந்துச்சுன்னா டக்குன்னு கிளறி கொடுக்கலாம். எல்லாருக்குமே இப்போ சாட் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்குது, அதனால் நம்மளே வீட்டில் செய்யலாம். இது நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். வெங்காயமும் அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மல்லி போட்டுக்கலாம். வதக்கி அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசம் கம்மியாக இருக்கும், அதனால தான் நம்ம இப்போ வதக்கி அரைக்கிறோம். இதில் கொஞ்சம் மல்லியும் போட்டுட்டு இந்த கொஞ்சம் புதினாவையும் இதில் சேர்த்துக்குவோம். இது நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் நம்ம நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட இந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டுருக்கேன். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட பட்டாணியும் வந்து நல்லா 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு இந்த பூரியை மட்டும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம ரெடிமேடாக வாங்கின பூரி தான் எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது ஓவல் ஷேப்பில் இருக்குது, நான் பொரியும் போது நல்லா ரவுண்டாகவே பொரியுது பாருங்கள். அப்படி நீல வாட்டில் இருக்குது, ஆனால் பொரியிறது நல்லா ரவுண்டாக பொரிஞ்சிருக்கு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பட்டாணி வந்து நல்லா அவிஞ்சிருச்சு. 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. தண்ணி எதுவுமே இல்லை. இதை வந்து நல்லா ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சுக்குவோம். இதை நான் வந்து பேஸ்ட்டை அரைச்சிட்டேன். இதிலே கொஞ்சம் வந்து நம்ம இந்த பட்டாணியை கொஞ்சம் அள்ளி போட்டு இதில் அரைச்சிக்கலாம். இந்த மசாலாவோட அரைச்ச மசாலாவோட இந்த பட்டாணி கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் திக்காக வரும். அதனால் அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்குவோம். இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பேஸ்ட் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ பட்டாணி நல்லா மசிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த குருமா வந்து தாளிக்கிறதுக்கு பார்ப்போம். பட்டாணி மசாலாவை தாளிக்கிறதுக்கு பார்ப்போம். நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 கடல் பாசி, அதாவது கடல் பாசி ஒரு துண்டு, ரொம்ப போட்டாலும் கசக்கும், ஆனால் இது போட்டால் தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும் இது. அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, இந்த அன்னாசி பூவோட பெட்டல்ஸ் 2 எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ தாளிக்க சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வந்து நம்ம அரைச்சாச்சு, இதில் கொஞ்சம் போட்டு வதக்கிக்குவோம். இதை வதக்கிட்டு இப்போ இந்த நம்ம மசாலாவையும் அதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட அரைச்ச மசாலாவும் சேர்த்தாச்சு. நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப ஒன்றும் வதக்க வேண்டியதில் பச்சை ஸ்மெல்லாம் போயிருக்கும். கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் இதுக்கு காரத்துக்கு ஏற்கனவே மிளகா அரைச்சிருக்கோம், பச்சை மிளகா. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சமாக மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். அப்புறம் கொஞ்சம் சாட் மசாலா சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூனில் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் சாட் மசாலா. ஆனால் அது இப்போ சேர்க்க வேண்டாம், நம்ம கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த மிக்சி கழுவி தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பட்டாணியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் வேணாலும் ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். நமக்கு பூரியில் ஊற்றுறதுக்கு இந்த குழம்பு வேண்டியிருக்கு, அதனால் கொஞ்சம் அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், மேலெல்லாம் தெரிக்கும், கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட பட்டாணி குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்து செக் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க பட்டாணியை இதில் சேர்த்துக்குவோம். இந்த மசாலா வந்து உங்களுக்கு நாளைக்கு சப்பாத்தி போட்டால் கூட அதை கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசமாக. 100 கிராம் பட்டாணி போட்டேன், அதுவே 4-5 பேர் சாப்பிட்லாம் போல்.
இது ஓரளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். இப்போ இந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சாட் மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக இதில் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது மாதிரி சாட் மசாலாவும் கொஞ்சம் எடுத்து இதில் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ நம்மளோட பட்டாணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து லேசாக அதை கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான நம்மளோட பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து லெமன் புழிஞ்சுக்குவோம், விதை இல்லாமல். அவ்வளோதான். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரியை வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ நம்மளோட பூரியும் பொரிச்சு ரெடியாக இருக்குது. நம்ம சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ நம்மளோட பூரியை வந்து நம்மள உடச்சி சேர்த்துக்குவோம். நீங்கள் எத்தனை பேருக்கு பரிமாற போகிறீங்களோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம், கொஞ்சம் கேரட்டு, தக்காளி வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த சதைப்பகுதியை மட்டும் அப்படி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் இந்த கார்ன் மிக்சர் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அது வச்சுருக்கேன். இப்போ இந்த பூரியெல்லாம் நம்ம உடச்சி சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த பட்டாணி குழம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இது மேலே அப்படியே ஊற்றிக்குவோம். இங்கே கல்கத்தா சாட்டுன்னு ஒன்று இருக்குது. அங்கே போகும்போது அப்படியே வாசம் அப்படியே தூக்கும். ஆனால் ஒருத்தர் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். இதை நம்ம வீட்டிலே பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும் இல்லையா? அதனால தான் இப்போ இதை ட்ரை பண்ணது. இது போட்டாச்சு. இது மேலே கொஞ்சமாக வெங்காயம் தூவிக்குவோம். உங்களுக்கு பிடிக்குமானா நிறைய தூவிக்கலாம். கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, திருப்பி ஒரு லேயர் பூரி கொஞ்சம் உடச்சி போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட மசாலா பூரியை உடச்சி போட்டு அது மேலே பட்டாணி குருமா போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, புதினா, சாரி மல்லி எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மிக்சர் தூவிட்டு அது மேலேயும் கொஞ்சம் ஒரு பூரியை உடச்சி போட்டு நம்ம டெக்கரேஷன் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் அவசியம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்துருச்சு. இது நம்மளோட பட்டாணி. நான் 2 பேருக்கு அளவாக 2 தட்டில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பூரி வந்து உங்களுக்கு கடையிலே கிடைக்குது. நீங்கள் அதே வாங்கி இந்த மாதிரி பொரிச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த குழம்பு அதில் ஊற்றிருக்கேன். இது வந்து பட்டாணி மசாலாவும் இந்த இது போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த குழம்போட சேர்த்து கலந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.